இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய டிஜிட்டல் திண்ணையில் உங்களை வரவேற்பது நான் வெங்கட் பிரியன். இன்னைக்கு டிஜிட்டல் திண்ணையில் நம்ம பார்க்க போகிற அப்டேட்லாம் என்னென்னா, மதுரை உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் அடிக்கடி மழையாகவே இருக்குது. இந்த மாநாடு பணிகள்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு விசாரித்ததில், மழையாவது வெள்ளமாவது அதுக்கெல்லாம் அசர்ற ஆளுங்களா நாங்கள் அப்படின்னு அடிக்கடி பெய்கின்ற இந்த மழைக்கு நடுவில் தான் ஆகஸ்ட் 21ஆம் தேதி மதுரையில் நடிகர் விஜயோட தமிழக வெற்றிக்கழக மாநாட்டுக்கான ஏற்பாடுகள்லாம் சும்மா படுஜோராக நடந்துட்டுருக்கு. தவெகவோட புஸ்ஸி ஆனந்த், ஜான் ஆரோக்கியசாமி இவங்கெல்லாம் மதுரையில் முகாமிட்டு பிரம்மாண்டமான சில ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு வராங்க. தேர்தல் நேரம் அப்படிங்கிறதுனால மாநாட்டு பணிகளில் ரொம்பவே கவனமாக இருக்குதான் நடிகர் விஜயோட டீம். என்னதான் மாநாடு பணிகள்லாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்ணாலும் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக உள்ளுக்குள்ளே ரொம்பவே குமுறிட்டு இருக்காங்களாம். புஸ்ஸி ஆனந்த் தனக்கு நெருக்கமானவங்கள்ட்ட, இத்தனை வருஷமாக நான் விஜய் கூட இருக்கேன், என்கிட்ட விஜய் ரொம்ப கடுமையாக நடந்துக்கிட்டதே கிடையாது, நம்ம பசங்க ஆர்வ கோளாறுல வருங்காலமே அரசியல் சாணக்கியரே அப்படியெல்லாம் போட்டு என்னோட படத்தை பெருசாக போட்டு போஸ்ட் அடிக்கிறாங்க, ஏதோ ஆர்வத்தில் பசங்க செய்கிறாங்க அப்படின்னு நாங்களும் அதை கடந்து போயிடுறோம். ஆனால் ஜான் ஆரோக்கியசாமி என்ன பண்ணுறாருன்னா, விஜய் கிட்ட புஸ்ஸி ஆனந்த் தனக்கு முக்கியத்துவம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேணும்னே இதை திட்டமிட்டு பண்ணுறாரு அப்படின்லாம் போட்டு கொடுத்துட்டாரு. இதனால விஜய் என்கிட்ட ரொம்பவே வருத்தப்படுற மாதிரி செஞ்சிட்டாரு ஜான் அப்படின்னு புலம்பிட்டு இருக்காராம். இதே மாதிரி ஆதவ் அர்ஜுனாவும் ஜான் ஆரோக்கியசாமி சொல்றதை தான் விஜய் கேட்குறாரு. நெல்லை கவின் படுகொலை சம்பவத்தப்ப நான் சொன்ன மாதிரி அவங்க வீட்டுக்கு போயிருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் தெரியுமா? ஆனால் ஜான் சொன்னதுனால விஜய் நெல்லைக்கு போகலை. இங்கே வந்ததுலேருந்து காசு தான் பயங்கரமாக செலவாகிட்டே இருக்கு, ஆனால் எதுவுமே திருப்தியாக இல்லை. சில நேரங்களில் ஏன்டா இங்கே வந்தோம் அப்படின்னு கூட நினைக்க தோணுது அப்படின்னு நொந்து போய் பேசியிருக்காராம். அதே நேரத்தில் விஜய்க்கு நெருக்கமான வட்டாரங்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க, ஜான் ஆரோக்கியசாமி சொல்கிற சில விஷயங்களை விஜய் கேட்குறாரு தான், ஆனால் அதே நேரத்தில் ஜான் ஆரோக்கியசாமி சொல்கிற எல்லாத்தையுமே அவர் அப்படியே கேட்கறது இல்லை. பல நேரங்களில் ஜான் ஆரோக்கியசாமி சொல்கிற விஷயங்களில் குறுக்கு கேள்விகள்லாம் கேட்டு மடக்கவும் பண்ணுறாரு விஜய். இந்த விஷயத்தில் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா ஏதோ ஆதங்கத்தில் இப்படி நினைக்கிறாங்க, அவ்வளவுதான் அப்படிங்கிறாங்க தவெக நெருங்கிய வட்டாரங்கள். அடுத்ததாக பாஜகவில் போஸ்டிங்லாம் கொடுத்தாச்சு, இருந்தாலும் ஒருத்தவங்களுக்கு மனநிறைவே இல்லையாமே அப்படின்னு ஒரு செய்தி நம்ம காதில் விழுந்த உடனேயே அதை பற்றி பாஜக வட்டாரங்களில் விசாரித்தோம். தமிழக பாஜகவோட மாநில துணைத் தலைவர்களில் ஒருத்தராக நடிகை குஷ்பு நியமிக்கப்பட்டிருந்தாலும் தான் விரும்பின அந்த பதவி இன்னும் கிடைக்கல அப்படின்னு ரொம்பவே அதிருப்தியில தான் இருக்காங்களாம் குஷ்பு அப்படின்னு சொல்கிறாங்க பாஜக வட்டாரங்கள்.
நடிகை குஷ்பு பாஜகவில் ஜாயின் பண்ணதுலேருந்து ரொம்ப காலமாக தனக்கு மிக முக்கியமான பதவி பொறுப்பு கிடைக்கும் அப்படின்னு காத்திருந்தாங்க. இந்த நிலையில தான் தமிழக பாஜகவோட புதிய நிர்வாகிகள் பட்டியல் இப்போ ரீசெண்டாக வெளியிடப்பட்டுச்சு. இந்த பட்டியலில் பாஜக மாநில துணைத் தலைவர்களாக 15 பேர் நியமிக்கப்பட்டிருந்தாங்க. அவங்களில் நடிகை குஷ்புவும் ஒருத்தர். இந்த அறிவிப்பு வெளியானப்ப செய்தியாளர்கிட்ட பேசினப்போ இதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் குஷ்புவால் 15 பேரில் ஒருத்தராக இருக்கக்கூடிய அந்த பதவியை தன்னால் ஏற்க முடியல அப்படிங்கிறாங்க அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள். இந்த நிலையில தான் சென்னையில் பாஜகவோட தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் PL Santhosh நேற்று முகாமிட்டு ஆலோசனை நடத்தினார். பாஜகவோட 14 மூத்த தலைவர்கள் கொண்ட அந்த மையக்குழுவோட ஆலோசனை கூட்டத்தில் PL Santhosh கலந்துக்கிட்டாரு. இதை தொடர்ந்து மாநிலத்தோட புதிய நிர்வாகிகளுக்கான பயிற்சி முகாம் நடத்தப்பட்டுச்சு. இந்த பயிற்சி முகாமில் கேசவ விநாயகம், சசிகலா புஷ்பா உள்ளிட்ட 180 நிர்வாகிகள் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் நடிகை குஷ்பு மட்டும் கலந்துக்கல. இது பற்றி பாஜக வட்டாரங்களை நம்ம விசாரிச்சப்போ கோவாவில் ஷூட்டிங் நடக்கிறதுனால தன்னால் இந்த பயிற்சி முகாமுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்கிறாங்க குஷ்பு. ஆனால் குஷ்புவுக்கு மாநில தலைவர் பதவி மட்டும் கிடைச்சதுல மகிழ்ச்சி இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. குஷ்புவை பொறுத்த வரைக்கும் மாநில அமைச்சர்களுக்கு இணையான மத்திய அரசோட போர்டுகளில் ஒன்றில் தலைவர் பதவியை தான் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. போர்டு தலைவர்களுக்கு மத்திய அரசு வீடு, வாகன வசதி உள்ளிட்ட சலுகைகள்லாம் கொடுக்கும். மாநில அமைச்சர் ஒருத்தருக்கு இணையான அந்தஸ்து கொண்ட அரசு பதவியாக அது இருக்கும். அப்படியான ஒரு பதவியை தான் ரொம்ப காலமாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இருக்கிறாங்க குஷ்பு. ஆனாலும் அவர் நினைச்சபடி எதுவுமே நடக்கலை. இதனால தான் மாநில துணைத் தலைவர் பதவியை வேண்டா வெறுப்பா ஏத்துட்டு இருக்காங்களா நடிகை குஷ்பு. பாஜகவோட நயினார் நாகேந்திரனும் ஏதோ விரக்தியில் இருக்கிறாராமே அப்படின்னு என்னவான்னு விசாரிச்சதுல பாஜகவோட பூத் முகவர்கள்ல 50% போலியா சேர்க்கப்பட்ட விவகாரம் தொடர்பா சென்னை வந்த பாஜக தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் PL Santhosh கிட்ட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் புகார் கொடுத்திருக்கதா சொல்றாங்க அந்த கட்சி வட்டாரங்கள். பாஜக பொதுச் செயலாளர் PL Santhosh Puducherry பயணத்தை முடிச்சுட்டு சென்னை வந்தாரு. சென்னையில பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்திலேயே இரவு தங்கினார். இதையடுத்து நேற்று ஆகஸ்ட் 10ஆம் தேதி தமிழக பாஜகவோட மூத்த தலைவர்கள் 14 பேர் கொண்ட மையக்குழு கூட்டத்தை நடத்தி சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக ஆலோசனை நடத்தினார் PL Santhosh. இந்த கூட்டத்தில் தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் வாக்குகளை பெற OPS கூட்டணியில் தக்க வச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டுச்சு. இந்த கூட்டத்துக்கு அப்புறமா PL சந்தோஷ்ட பேசின நயினார் நாகேந்திரன் பூத் முகவர்கள் மாநாடு பற்றி கொஞ்சம் விவரமாக சொன்னார். இந்த மாநாட்டுக்காக தென் மாவட்டங்களில் 30 சட்டமன்ற தொகுதிகளில் நடைபெற்ற ஆலோசனை கூட்ட விவரங்களையும் ஷேர் பண்ணார். அப்போது பூத் முகவர்கள் பட்டியலை சரி பார்க்குறப்ப 50% பேர் போலியாக சேர்க்கப்பட்டிருக்கிறது தெரிய வந்துச்சு. அது எல்லாமே அண்ணாமலை பாஜக தலைவராக இருந்தப்போ தயாரிக்கப்பட்ட அந்த முகவர்கள் பட்டியல்.
இது சரி பண்ணுறதுக்கே அதிக டைம் செலவாகுது அப்படின்னு புகாரை முன் வச்சிருக்காராம். இதை அமைதியாக கேட்டுக்கிட்ட PL Santhosh அதுக்கு எந்த மாதிரியான ஒரு ரியாக்ஷனுமே காட்டாமல், அப்படி இருந்தால் அந்த பட்டியலை முதல்ல சரி செஞ்சுட்டு சரியான முகவர் பட்டியலை தயார் செஞ்சிடுங்க அப்படின்னு மட்டும் பட்டும் படாமல் சொல்லியிருக்காராம். தமிழக பாஜக வட்டாரங்களில் இந்த போலி முகவர்கள் விவகாரம் தான் இப்போ பயங்கர பேசு பொருளாக இருக்கிறதா சொல்கிறாங்க கமலாலய வட்டாரங்களில். அடுத்ததாக தேமுதிக பொருளாளர் LK Sudhish ஒரு ஃபோட்டோவை பதிவிட்டு ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்காரு. என்னவா அப்படின்னு விசாரிச்சதுல தேமுதிக பொருளாளர் LK Sudhish தன்னோட Facebook பக்கத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மற்றும் தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha படங்களை இணைச்சி வெளியிட்ட அந்த ஃபோட்டோவுக்கு அந்த கட்சிக்காரவங்களே கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வராங்க. 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெற்றிருந்துச்சு. அப்போது தேமுதிகவுக்கு ஒரு மாநிலங்களவை இடம் வழங்கப்படும் அப்படின்னு அதிமுக ப்ராமிஸ் பண்ணியிருந்துச்சு. ஆனால் இப்போ ரீசெண்டாக நடந்த அந்த மாநிலங்களவை தேர்தலப்போ தேமுதிகவுக்கு அந்த ஒரு இடத்தை கொடுக்கறதுக்கு அதிமுக மறுத்துருச்சு. இதனால தேமுதிக கடுமையான ஒரு அதிருப்தியில் இருந்துச்சு. இதையடுத்து தான் தேமுதிகவோட திமுக தரப்புல கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுச்சு. இதோட அடுத்த கட்டமாக தான் முதல்வர் ஸ்டாலினை தேமுதிகவோட premalatha, சுதீஷ் இவங்கெல்லாம் சந்திச்சு பேசினாங்க. மருத்துவமனையிலேருந்து வீடு திரும்பி ஓய்வெடுத்த முதல்வர் ஸ்டாலின் திமுக கூட்டணி தலைவர்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே முதல்ல தேமுதிகவினர் சந்திச்சது பல பேராலும் கவனம் பெற்றுச்சு. திமுக கூட்டணியில தேமுதிக இடம்பெறக்கூடும் அப்படிங்கிறதையும் வெளிப்படுத்துறதா தான் இருந்துச்சு இந்த சந்திப்பு. இதை தொடர்ந்து ஆகஸ்ட் 3ஆம் தேதியிலிருந்து premalatha விஜயகாந்த் சுற்றுப்பயணம்லாம் மேற்கொண்டு வராங்க. இந்த சுற்றுப்பயணத்தப்போ அதிமுக முன்னாள் அமைச்சர் KC வீரமணிக்கு சொந்தமான திருப்பத்தூர் கிருஷ்ணகிரி சாலையில் இருக்கிற ஹோட்டல் ஹில்ஸில் தங்கியிருந்தாங்க premalatha குடும்பம். அப்போ premalatha குடும்பத்தினரை KC Veeramani சந்திச்சு பேசினார். இதனால தேமுதிகவை அதிமுக மறுபடியும் கூட்டணிக்குள்ள கொண்டு வர முயற்சிக்கிறதும் தெரிய வந்துச்சு. இந்த பின்னணியில தான் இன்னைக்கு, அதாவது ஆகஸ்ட் 11ஆம் தேதி தேமுதிக பொருளாளரும் பிரேமலதாவோட சகோதரருமான LK Sudhish தன்னோட Facebook பக்கத்தில் ஜெயலலிதா மற்றும் premalatha இவங்க ரெண்டு பேரோட படங்களையும் ஒன்றா ஜாயின் பண்ணி ஒரு ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருந்தார். அதில் கேப்ஷன் எதுவுமே இல்லாமல் சுதீஷ் இந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருந்தார். LK சுதீஷோட இந்த ஃபோட்டோ பதிவுக்கு கீழே தேமுதிகவினர்லாம் கடுமையான எதிர்ப்புகளையும் கருத்துக்களையும் பதிவு செஞ்சுட்டு வராங்க.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள் சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.